குருவை அதுவே வந்து அறுவடை பண்ணாம அது முழுக்கழிஞ்சி போச்சு இப்ப இங்க வந்து சம்பா நட்டுருக்குறாங்க அதுவும் அறுவடை ஒரு மாதம் வளர்ந்தது இன்னைக்கு கையில தூக்கி காட்டுறாங்க தண்ணியில முழுகி போயிருக்குது ஒரு மழைக்கே இதுதான் கதி இப்போ வந்து வடகிழக்கு பருவமழை பெஞ்சிட்டு இருக்குது அந்த மழைக்கு இதுதான் கதினா இப்போ ஒரு ஒரு வருஷமா இந்த மழை பெஞ்சிட்டு தான் இருக்க போகுது காலநிலை மாற்றம் மாற்றம்ன்றதால ஏகப்பட்ட மழை வரப்போகுது இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது ரொம்ப வருஷமா இதே மாதிரி மழை பெய்யுது இதே மாதிரி பயிர் முழுகுது ஆனா அதற்கான ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது இப்ப என்ன சொல்றாங்க இந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிடணும் எப்பயுமே ஒரு இடத்துல தண்ணி வந்ததுன்னா அந்த தண்ணி வடிஞ்சிட்டா உடனே காஞ்சிரும் உடனே அந்த நெல்லு திருப்பி நல்லபடியா வந்துரும் அவங்க அதை பாதுகாத்துருவாங்க ஆனா இந்த பயிர் எல்லாம் இப்ப முழுவி தண்ணிய வெளில போக முடியல இதுக்கு காரணம் இங்க வடிகால குடிமராமத்து பண்றதோ இல்ல அரசாங்கமே வந்து அதை தூர்வாரதோ எதுவுமே செய்யல ஆனா செய்யறா மாதிரி கணக்கு மட்டும் காமிச்சிருக்கிறாங்க வில் இருக்குது கல்லு நட்டுருக்குறாங்க இங்க வந்து பனி நடந்திருக்குது வாய்க்கால் தூர் வாரப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனா இது வரைக்கும் தூர் வாரல தூர்வாரின்னா இந்த கதி கிடையாது இந்த மாதிரி தண்ணி தேங்கி இருக்காது தண்ணி எல்லாம் போயிட்டு இருக்கும் ஏன்னா எப்பயுமே மழை பெய்தால் அங்கே தேங்கும் அது வந்து வடிகால் வந்து வடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பயிர் நல்லபடியா வரும் ஆனா இங்க அந்த மாதிரி நடக்கல இது வந்து தூர்வாரி இருக்க வேண்டிய பகுதி தான் இது வந்து முழுக்க முழுக்க விவசாய பகுதி டெல்டா மாவட்டம்னாலே நமக்கு சோறு போடுற மாவட்டம் இங்க தான் நமக்கு அரிசி வருது அந்த அரிசி தான் தமிழ்நாடு முழுக்க இல்ல இந்தியா முழுக்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் அப்படி இருக்கும்போது அந்த மாவட்டத்தை நம்ம பாதுகாக்கணும் டெல் நெல் கொள்முதல் கிடங்குகள்லாம் ஓப்பன் ஏர்ல இருக்குது பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு ஏக்கரை எடுத்துடுறாங்க அதுல வந்து அப்படியே மூட்டை மூட்டையா போட்டு வச்சிடறாங்க மழை பெய்தால் அது அப்படியே மக்கி போயிடுது இல்ல முளைச்சு போயிடுது ஆனா அந்த கிடங்குகளுக்கு வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு கூரையோ இல்ல தார்ப்பாலினோ கொடுக்கறது கிடையாது அதுக்கு ஒரு ஒரு செக்யூரிட்டி கிடையாது ஆனா டாஸ்மாக்கு வைக்கிற இடத்துக்கு நல்ல செக்யூரிட்டி கேமரா போலீஸ் அவ்வளவு விஷயம் நடக்குது அதெல்லாம் பாதுகாப்பா வைக்கிறீங்க சாப்பிடுற சாப்பாடை ஏன் பாதுகாக்க வைக்க மாட்டீங்க இப்ப கூட பாத்தீங்கன்னா பக்கத்து இந்த மாவட்டத்தையாவது நம்ம அறுவடை பண்ணிட்டாங்க இப்ப வந்து இந்த போட்டிருக்கிற பயிர் எல்லாம் வீணாயிடுச்சு பக்கத்து மாவட்டத்துல அறுவடை பண்ணவே இல்லை முழுக்க விளைஞ்சு நிற்கிற பயிரு அதை அறுவடை பண்ண முடியாம தண்ணியில முழுகி இருக்குது அது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க ஒரு ஒரு நல்ல நம்ம ஆசை ஆசையா வளர்த்த ஒரு நம்ம நம்ம வீட்டு மகளை குழந்தைய நல்லபடியா ஒரு இடத்துல கட்டி கொடுக்க முடியாம வீட்டுல வச்சிருந்தா எவ்வளவு கொடுமை அது ஒரு தாய் தகப்பனுக்கு அந்த மாதிரி ஒரு கொடுமை தான் அது ஏன்னா அந்த நெல்லை வந்து அறுவடை பண்ணி கொண்டு போய் எங்கேயோ கொடுக்க முடியல எங்கேயோ பாதுகாக்க முடியல அறுவடை பண்ணிட்டா எங்க கொண்டு போய் கொடுப்பாங்க அதை எடுக்க மாட்டாங்க ஒரு நாளைக்கு இவ்வளவு டன் தான் எடுப்பேன்னு ஒரு ஒரு கொள்முதல் நிலையிலும் ஒரு வரமுறை வச்சிட்டாங்க அதுக்கு மேல அரிசி வந்து அங்கேயே போட்டுடுறாங்க அப்ப என்ன பண்ணுவாங்க அரிசி வந்தா அதான் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு காணணும்னா முதல்ல இன்சூரன்ஸ் சொல்லியிருக்கிறாங்க இன்சூரன்ஸ் கட்டுங்க நாங்க கொடுத்துடுறோம் அப்படின்னு இருக்காங்க அப்படியே பாத்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு முறை இந்த மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்குது இதுல வந்து நவம்பர் மாசம் மழையிலயும் அவர்களுக்கான கொடுக்க வேண்டிய அந்த இழப்பீடு கொடுக்கப்படல அதுக்கப்புறம் ஜனவரி மாசம் பெய்த மழையிலயும் இந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இருக்காங்க அப்பயும் அவங்களுக்கு இழப்பீடு முழுமையா கொடுக்கப்படல இப்ப இது மூன்றாவது மழை யாருமே வந்து பாக்கல வந்து பார்த்தா தானே நிலைமை தெரியும் சாட்டலைட்ல இமேஜ்லதான் பார்த்து இப்ப வந்து ஒரு ஏக்கர்ல ஒரு ஊர்ல இவ்வளோ ஏக்கர் வந்து இருக்கு இவ்வளவு ஏக்கர் வந்து தண்ணியில இருக்கு இதுக்கு வந்து ஒரு குத்து மதிப்பா ஒரு ஒரு நிவாரணத்தை அறிவிச்சிடுறாங்க போன வாட்டி கொடுக்க வேண்டிய எழுபத்தி ரெண்டு கோடிங்களா அதுவே இன்னும் கொடுக்கலன்னு தான் சொல்லியிருக்காங்க அதுலதான் பாக்குறோம் நம்ம இவ்வளவு ஒன்றரை லட்சம் கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் ஏக்கர் ஒன்றரை லட்சம் ஏக்கருக்கு மேல நெல் முழுவிடுச்சு பயிர் முழுவிடுச்சு ஆனா ஒரு லட்சம் ஏக்கர் தான் பயிரில் நெல் அந்த பயிர் முழுவி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு எழுபத்தி ரெண்டு லட்சம் நிவாரணம்னு சொன்னாங்க அதுவும் கொடுக்கல அப்ப இந்த முறை இப்ப இப்ப நடந்த கொடுமைக்கு யார் பதில் சொல்றது இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் கட்டணும் இன்சூரன்ஸ் முழுமையா வரல நிவாரணம் கண்டிப்பா கொடுத்தாகணும் தான் வேணும் எப்ப நீங்க பத்து வருஷம் எல்லாம் செத்து நிவாரணம் பேர் சாம்பலாம் சாரையை குடிச்சு செத்து போறாங்க ஆக்சிடென்ட்ல செத்து போறாங்க உடனடியா நிவாரணம் குடுக்குறீங்க இல்ல உடனடியா அனௌன்ஸ் பண்றீங்களா இப்பயும் அனௌன்ஸ் பண்ணணும் இல்லையா இவங்க கத்தி கதற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க எங்களுக்கு தான் முதல் நிவாரணம் கொடுக்கணும் உடனடியா அனௌன்ஸ் பண்ணணும் அதே போல இன்சூரன்ஸ் பண்றது அது அதுக்கு ஒரு நல்ல நிரந்தர தீர்வு வேணும் அதே போல இந்த வாய்க்கால் உடனடியா தூர் வாரப்படணும்